இப்போ நல்லா எல்லாம் மிக்ஸ் ஆகிட்டு Hi friends, welcome back to our YouTube channel Deni Lifestyle. இன்றைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா மோதகம் எப்படி அவிக்கிறேன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க, அதுக்கு என்ன தேவையான பொருட்கள். பச்சை பயிர் எடுத்து வறுத்து அவிச்சு வச்சுருக்கேன். ஒரு கப் மைதா மாவு எடுத்து அவிச்சு வச்சுருக்கேன். சிவப்பரிசி மாவு அரை கப் எடுத்து வச்சுருக்கேன். பாதி தேங்காய் திருவி வச்சுருக்கேன். சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன் 150 கிராம். 2 ஏலக்காய் எடுத்து வறுத்து இப்படி இடித்து வச்சுருக்கேன். இனி நாங்கள் இதை எப்படி செய்யலாம்ன்றதை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எடுத்த சர்க்கரையை நான் இப்படி இடிச்சிருக்கேன் உரலில் போட்டு. அதை இந்த பயிருக்குள்ளே போடுவோம். அடுத்தது நாங்கள் இந்த ஏலக்காயில் இந்த கோதெல்லாம் எடுத்துட்டு இந்த விதையை மட்டும் போடுவோம். இப்போ நாங்கள் தேங்காய் போடுவோம். எல்லாம் போட்டாச்சு. நாங்கள் இப்போ ஸ்பூனால் கலப்போம் எல்லாத்தையும் சேர்த்தோம்னா. இப்போ நல்லா எல்லாம் மிக்ஸ் ஆகிட்டு ஸ்டப்பிங் ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் இப்போ மாவை குழைப்போம். இப்போ நாங்கள் எல்லா மாவையும் இதில் போட்டு கலப்போம். லைட்டாக உப்பு போடுவோம். இப்போ நாங்கள் எல்லாத்தையும் கலப்போம். மாவு கலந்தாச்சு. என்ன சுடுதண்ணி விட்டு குழைப்போம். நாங்கள் சுடுதண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு குழைப்போம். இந்த மாவு இடியப்பம் குழைக்கிறதுக்கு கொஞ்சம் இறுக்கமாக குழைக்கணும். இடியப்பம் குழைக்கிற மாதிரி கொஞ்சம் தண்ணியாக குழைக்காமல் அதை விட கொஞ்சம் இறுக்கமாக குழைக்கணும். இப்போ எப்படி குழைச்சிருக்கேன்னு பாருங்க. இப்படி கையில் ஒட்டாமல் இப்படி வரணும் மாவு. இதுதான் சரியான பதம். லைட்டாக கையில் எண்ணெய் அப்படி தேய்ச்சிட்டு இதில் சின்ன உருண்டை எடுத்து கொஞ்சம் மாவு எடுத்து இப்படி உருண்டை ஆக்கிட்டு, கொஞ்சம் மாவு எடுத்து இப்படி உருண்டை ஆக்கிட்டு, இதை இப்படி அமர்த்தி இப்படி தான் பிடிக்கணும். நான் அச்சில் செய்ய மாட்டேன், நான் எப்பயுமே கையால் தான் செய்வேன். அதனால் கையாலேயே உங்களுக்கு செய்து காட்டுறேன். இப்படி வரணும். இப்படி பிடிச்சோண்டு வர ரவுண்ட் ஷேப்பில் நல்ல இதாக வரும். பாருங்க, இப்படி ரவுண்டாக வந்திருக்குண்டு. அதுக்குள்ள நாங்கள் கலந்து வச்ச தேங்காய் பயிரை வைப்போம். அதுக்கு வச்சாச்சு. நாங்கள் இப்படி மூடுவோம். இப்படி எல்லா பக்கமும் இப்படி அமர்த்தி அமர்த்தி நாங்கள் மூடுவோம். இப்போ எல்லாம் மூடியாச்சு. வெடிப்பொண்ணும் பெறக்கூடாது. பாருங்க எப்படி இருக்கான்னு. கையால் அப்படி அமர்த்தி அமர்த்தி மூடினா ரவுண்ட் ஷேப்பில் எப்படி வந்திருக்குன்னு பாருங்க. எல்லா மோதகமும் இப்போ நான் பிடிச்சிட்டேன். இப்போ நாங்கள் இட்லி சட்டியில் வச்சு அவிக்க போகிறோம்.
கை வடிவா தெரியும். வடிவிலா தெரியுது, கருப்பா வடியா.
இட்லி சட்டியில் நான் அடுக்கி வச்சுட்டேன். நான் அவிச்சோன்னு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ எல்லா மோதகமும் நான் அவிச்சிட்டேன். எப்படி வந்திருக்குன்னு பாருங்க. நல்லா சாஃப்டாக வந்திருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அது வந்து எங்களுக்கு ஒரு வகையில் சப்போர்ட் அமையும்னு சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.